ஆறாம் வகுப்பு இயல்1 கனவு பலித்தது பார்க்க போகிறோம். சாதனையாளர்கள் பலரும் தங்கள் தாய்மொழியில் படித்தவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஐந்தும் கலந்தது தான் இவ்வுலகம் அப்படின்னு சொல்கிறவர் தொல்காப்பியர். உலக உயிர்களை வந்து ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் யாருன்னா தொல்காப்பியர். கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும் அப்படின்னு சொல்கிறது சில இலக்கியங்கள் சொல்லுது. என்னென்ன இலக்கியம் அப்படின்னா முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் 40, பாவை. அதாவது மழை பொழிஞ்ச உடனே முல்லைப்பூ நிறைய பூத்திருக்கும். அதை பார்த்தோம்னா அந்த பாவை, பாவைனா பெண்கள், பெண்களுக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். அதை வந்து திருடிட்டு போகலான்னு பார்க்குற பாவை காரில் வந்து பறிச்சுட்டு போயிடுறா. முல்லைப்பூ, பாவை, திருடுதல், காரு, அப்புறம் பறிச்சுட்டு போகிறது. முல்லைப்பாட்டு, திருப்பாவை, திருக்குறள், கார் 40, பரிபாடல் இந்த இலக்கியங்கள்லாம் சொல்லுது. எவ்வளோ அழுத்தினாலும் அளவை சுருக்க முடியாதது திரவப்பொருள். ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஔவையார். வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தேய்த்த செய்தியை கூறும் நூல் வந்து பதிற்று பத்து. அந்த நம்ம ஏதாவது காயமாயிடுச்சுன்னா அந்த எப்படி போடுவோம், வெள்ளை பஞ்சு வெள்ளை வெள்ளையேன்னு தானே இருக்கும். பதிற்று பத்து. கப்பல் பறவை சிறகடிக்காமல் 400 கிலோமீட்டர் வரையிலும் ஒரே சீராக பறக்கும் அப்படிங்கிறாங்க. சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தேய்த்த செய்தியை கூறும் நூல்னா அது நற்றிணை. தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் என்ற கருத்தை நிறுவியவர் வந்து கலீலியோ. இதே கருத்தை திருவள்ளுவ மாலை அப்படிங்கிற நூலில் சொன்னவர் யாருன்னா கபிலர். அந்த திருவள்ளுவ மாலையில் வந்த பாடல் வரி என்னென்னா தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவும் காட்டும் படித்தால் அப்படிங்கிற மாதிரி வரும். அது கபிலர் சொன்னது. விரிவான கருத்தை சுருக்கி கூறுவது எதுனா பழமொழி. தமிழில் பயின்ற அறிவியல் அறிஞர்கள் யாருன்னா மேனாள் குடியரசுத் தலைவர் மேதகு அப்துல் கலாம் அவர்கள், இஸ்ரோ அறிவியல் அறிஞர் மயில்சாமி அண்ணாதுரை, இஸ்ரோவின் தலைவர் சிவன். இவங்கெல்லாம் வந்து தமிழில் படிச்சுவீங்க. Thank you.